போச்சு, ரெட் ஜெயண்டை மொத்தமாக மூடி வைக்க வரும் சிறப்பு படை. விஷயம் ரொம்பவே சீரியஸ். கசிந்த டெல்லி தகவல்கள். கடந்த பிப்ரவரி மாதம் பதினைந்தாம் தேதி டெல்லியில் ஒரு குடோனில் மத்திய போதைப்பொருள் தடுப்பு பிரிவு போலீசார் சூடோபெட்ரைன் என்ற போதைப்பொருள் தயாரிக்க பயன்படுத்தப்படும் வேதிப்பொருளை வெளிநாட்டிற்கு ஒரு கும்பல் கடத்த முற்பட்டதை தடுத்து நிறுத்தி வேதிப்பொருளை கைப்பற்றியதோடு அந்த கடத்தலில் ஈடுபட்ட மூன்று பேரையும் டெல்லி போலீசார் கைது செய்தனர். அத்தோடு அவர்களிடம் மேற்கொண்ட விசாரணையில் தங்கள் போதைப்பொருள் கடத்தல் கும்பலின் தலைவன் என்று தமிழகத்தைச் சேர்ந்த திமுக நிர்வாகியாக இருந்த ஜாபர் சாதிக் என்பவரை கூறினர். இதனால் ஜாபர் சாதிக் விசாரணைக்கு நேரில் ஆஜராகும்படி டெல்லி போலீஸ் சம்மன் அனுப்பியதை அடுத்து ஜாபர் சாதிக் தலைமறைவானார். இதனையடுத்து டெல்லி போலீஸ் சம்மன் நோட்டீஸை சென்னையில் உள்ள ஜாபர் சாதிக் வீட்டில் ஒட்டி வீட்டிற்கு சீல் வைத்துவிட்டு சென்றது. பிறகு ஜாபர் சாதிக் வீட்டில் கைப்பற்றிய சிசிடிவி காட்சிகள் மூலம் அடுத்த கட்ட விசாரணையும் ஆரம்பித்தது. டெல்லி போலீசாரால் கைப்பற்றப்பட்ட இந்த சிசிடிவியில் அரசியல் பிரமுகர்களும் சினிமா பிரபலங்களும் இடம்பெற்றிருப்பதாகவும் அவர்களுக்கும் ஜாபர் சாதிக்கும் உள்ள தொடர்பு குறித்த விசாரணைகள் நடந்து வருவதாகவும் அதிகாரிகள் தெரிவித்திருந்தனர். இதனால் திமுக ஜாபர் சாதிக்கு தனது கட்சியிலிருந்து நிரந்தரமாக நீக்கியது. அதே போன்று ஜாபர் சாதிக் சகோதரர்களுக்கும் இதில் தொடர்பு இருப்பதாக செய்திகள் வெளிவர அவர்களின் ஒருவர் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் நிர்வாகியாகவும் இருந்துள்ளார். அதனால் விடுதலை சிறுத்தைகள் கட்சித் தலைவர் திருமாவளவன் ஜாபர் சாதிக் சகோதரர் முகமது சலீமை தனது கட்சியில் இருந்து நீக்கினார். இதற்கிடையில் இரண்டாயிரத்தி பதிமூன்றில் மிக முக்கிய குற்றவாளியாக தேடப்பட்டு வந்த ஜாபர் சாதிக் தலைமறைவாக அந்த ஒரு வருட காலம் முழுவதும் இருந்துள்ளார். ஆனால் எப்படி திமுக ஆட்சி பொறுப்பை ஏற்ற பிறகு சுதந்திரமாக தமிழகத்திற்குள் நடமாட ஆரம்பித்தார்? மேலும் அவருடன் அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின், முதல்வர் மு க ஸ்டாலின் போன்றோரும் நெருக்கமாகவும் இருந்துள்ளனர். எப்படி என்ற கேள்வியையும் தமிழக பாஜக மாநில தலைவர் Annamalai முன்வைத்தது அரசியல் வட்டாரத்தில் பரபரப்பாக பேசப்பட்டது. இதனையடுத்து கடந்த சில நாட்களுக்கு முன்பு ஜெய்ப்பூரில் தலைமறைவாக இருந்த ஜாபர் சாதிக்கை டெல்லி போலீசார் கைது செய்து விசாரணை மேற்கொண்டது. மேலும் அந்த விசாரணையில் ஜாபர் சாதிக் தான் போதைப்பொருள் கடத்தல் மூலம் பெற்ற வருமானம் அனைத்தையும் சினிமா துறையிலும் ரியல் எஸ்டேட் துறையிலும் செலவழித்துள்ளதாக வாக்குமூலம் கொடுத்துள்ளார். அதோடு அவருக்கும் பல அரசியல் பிரமுகர்களுக்கும் முக்கிய தொடர்பு இருப்பதாகவும் என்சிபி அதிகாரிகள் பத்திரிகையாளர்கள் மத்தியில் தெரிவித்தனர். அது மட்டுமின்றி தமிழகத்தில் திமுக ஆட்சி பொறுப்பை ஏற்ற பிறகு போதைப்பொருள் பழக்கமும் கஞ்சா புழக்கமும் அதிகரித்து விட்டதாகவே பேசப்பட்டதை உறுதிப்படுத்தும் விதமாக தமிழகத்தைச் சேர்ந்த ஒரு திமுக நிர்வாகி போதை கடத்தல் கும்பலின் தலைவனாக இருந்து வந்துள்ள செய்தியும் தமிழக மக்களிடையே அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. அதிலும் குறிப்பாக அவருக்கும் சில முக்கிய அரசியல் பிரமுகர்களுக்கும் தொடர்பு இருப்பதாக டெல்லி மத்திய போதை தடுப்பு பிரிவு அதிகாரிகள் கூறியது வேறு தமிழகத்தில் ஆளும் அரசுக்கு இடியை இறக்கியுள்ளது. இந்த நிலையில் அரசியல் விமர்சகர் SAVUKKU SHANKAR தனியார் யூடியூப் சேனல் ஒன்றுக்கு பேட்டி கொடுத்த பொழுது ஜாபர் சாதிக் போதை கடத்தல் மூலம் ஈட்டிய வருமானத்தை சினிமா துறையில் செலவழித்துள்ளதாக கூறினார். அதோடு அந்த சினிமா துறை ரெட் ஜெயண்ட் மூவிஸாக இருக்கும் என்று எனக்கு சந்தேகம் எழுந்துள்ளது, பொறுத்திருந்து பார்க்கலாம் என்ற வகையில் கூறியுள்ளார். இது தற்போது இணையத்தில் வைரலாக பரவி வருகிறது. அது மட்டுமல்லாமல் இதற்கு விசாரிக்க சிறப்பு படை ஒன்று டெல்லியில் இருந்து வருகிறது எனவும் வேறு அரசியல் விமர்சகர்கள் கூறுகின்றனர்.